பத்திரிகை நிருபர் பாலிமர் டிவி நிருபர் அவர்களுக்கு பொன்னாடை போடப்படுகின்றது.
வாலிபர் முருகாண்டி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படும். சத்தம் கேட்கவே இல்லை.
வேலாங்குளம் இருப்பு சென்னை we Veluchamy Thevar Muneethiran Vela தொழிலதிபர் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களின் வீர தமிழச்சி இனியா ஆதிகாலை, இனியா நாச்சியார் ஆதிகாலை. அந்த காலை
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம்
ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேட்டு விளையாட்டுக் கழகம் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை, ரெண்டுமே மதுரை மாவட்டம் தான். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த அரிய நாச்சி அம்மனை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், அந்த இதய தெய்வங்கள் இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி தற்சமயத்திலே
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் வேணியா, கருமனித நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வேளாங்குளத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அரிய நாச்சியம்மன் சக்தி விநாயகர் ஸ்ரீ முருகன் ஸ்ரீ கருப்பண சுவாமி கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு வேளாங்குளம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து
தம்பி வந்திருக்கின்ற வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கால் முட்டுதல் இல்லை, 20 நிமிஷம் கால் முட்டக்கூடாது, 20 நிமிஷம் கால் முட்டாம விளையாண்டுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அழைப்பு ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்ற வண்டவாசி அணியினுடைய அணி தலைவர் ஆட்ட நாயகன் அழகு பாண்டி.
ஆட்ட நாயகன் மண்ணின் மைந்தன்
அழகு பாண்டி,
அழகான அழகு பாண்டி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றோம்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கமருந்து தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை 2016 2025 வரை ஜாம்பவான் பட்டம் பெற்ற we Veluchamy Thevar Munneetran Vela தொழிலதிபர் இருப்பு சென்னை குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களின் வீர தமிழச்சி இனியா நாச்சியார் அவரது அதிகாலை.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காளையை வாடிவாசல் உள்ளே கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியாம் வேளாங்குள மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தூவல்
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தூவல் காவல்துறை சார்பு ஆய்வாளர் வேங்கையன் எஸ்ஐயினுடைய புதல்வரை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காளையை வாடிவாசல் கொண்டு வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திண்டுக்கல் மாவட்டம்
செடிப்பட்டி
நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மறவர் நாடு ஐயன் துணையோடு SK கருப்பர்குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியாம் இந்த வேளாங்குள மண்ணிலே காலையும் சிலு சிலைக்கின்றது.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிற மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி மந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வேலுச்சாமி தேவர் முனீந்திரன் வேளா தொழிலதிபர் வேலாங்குளம் இருப்பு சென்னை குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களின் வீர தமிழச்சி இனியா ஆதியா நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன். தம்பி போற டீம் வந்து டீம் என்று பண்ணிக்கங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அது தயவு செய்து விழா கமிட்டி உறுதியா சொல்லிட்டாங்க. மாற்ற மற்ற யாரும் உட்கார்ந்துருந்தீங்கன்னா கிரவுண்டில் உட்காந்துருந்தா வெளியே உட்காந்துருங்க.
அதே மாதிரி அடுத்த மேட்ச் நீங்க ஆடுறீங்கன்னா அவங்க சாமி கும்பிட்டாலும் பரவாயில்ல, வெளியே போயிருங்க.
இல்ல அடுத்த மாட்டுக்கு ஆடுறாங்க. அடுத்த மாட்டை காட்டிட்டு அப்படியே வெளியே போயிருவாங்க.
அந்த மட்டும் உட்காந்துருக்கலாம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
வேலுச்சாமி தேவர் முனீந்திரன் வேளா தொழிலதிபர் வேலாங்குளம் இருப்பு சென்னை சார்பாக
முருகா முருகா அவங்கள கூட வெளியே
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோ காட்டான் சுப்பிரமணிய நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் வீர தமிழச்சி இனியா நாச்சியார் அவரது ஆதிகாலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்ட் விளையாட்டு கழகம் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
6 அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி அப்பன் திருப்பதி, அப்பன் திருப்பதி ஒரு ஆள் இங்க வந்து போங்க.
நேர
அப்பன் திருப்பதி அணி இங்க வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு 5 அறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா. 6 அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேருடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 20 நிமிடம் கால் முட்டிடக்கூடாது. இண்டிவிஜுவலா ஒரு ஆளு தான் வாழ பிடிக்கணும். தயவு செய்து இண்டிவிஜுவலா யாரும் காலில் முட்டிடக்கூடாது. எதுக்கு எதுக்கு உட்காந்துடக்கூடாது. மாட்டு மேல தயவு செய்து யாரும் தவிரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கடுத்தபடியாக we Duraipandi ஊராட்சி மன்ற தலைவர் கோவிலாங்குளம்பட்டி சார்பாக மதுரை மாவட்டம் கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நடுவி நாடு மேலூர் நகர் நிர்மல் பிரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் ஆயத்தப்படுத்தி.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை we Veluchamy Thevar Munithran Vela தொழிலதிபர் வேலாங்குளம் இருப்பு சென்னை குடும்பத்தார்கள் சார்பாக அப்ப வந்திருக்கின்ற மாட்டிற்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஊருக்குள்ள அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. அனைவரும் போய் அன்னதானத்துல கலந்து கொண்டு சிறப்பு தருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களின் வீர தமிழச்சி இனியா அவரது இனியா நாச்சியார் சார்பாக அவர்களது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கோவிலாங்குளப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அண்ணன் we Duraipandi குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி கண்ணன் ராஜா அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்காங்க. வீரர்கள் வாடிவாசல் உள்ள வந்துட்டாங்க, மாடை கொண்டு வந்திருக்காங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மறந்து தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வேலாங்குளம் இருப்பு சென்னை we Veluchamy Thevar Munithiran வேளாண் தொழிலதிபர் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணிய நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பரில் வீர தமிழச்சி இனியா அவர்களது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
VS நகரம் கருப்பன் குழு அணித்தலைவர் ஒரு ஆள் வாங்க. VS நகரம் கருப்பன் குழு அணித்தலைவர் ஒரு ஆள் வந்துப்பாங்க. இந்த சுற்றிற்கு சிறப்பு பரிசாக கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் கோவிலாங்குளம் தெய்வ திரு ஏ பூமிநாத தேவர் நினைவாக AP ஜோதி ராமர் அதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சார்பாக கட்டில் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வேலாங்குளம் பி வில்வராணி வித்யா குடும்பத்தார்கள் சார்பாக அண்டா, we Mayakrishnan Vishnu குடும்பத்தார்கள் சார்பாக சேர், பிள்ளையார்குளம் இருப்பு கமிதி வேலவன் பிரவீன் குமார் குடும்பத்தார்கள் சார்பாக அண்டா, பொதிகுளம் எம் ரேவதி எம் மாணிக்க சுதன் எம் ஆனந்தர ரூபன் குடும்பத்தார்கள் சார்பாக அண்டா, வாகைக்குளம் திரு முருகன் குடும்பத்தார்கள் சார்பாக சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 minutes. கடைசி 5 நிமிடம்.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பு மிக்க வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனியா அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் பிரபாகரன் கலைக்கூட நண்பர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி கடைசி 4 நிமிடம்.
முதுவை போட்டோகிராபி நண்பர்களுக்கும் நன்றி பல. ஊடகத்துறையை
கடைசி 4, கடைசி 4, கடைசி 4, கடைசி 4.
சார்ந்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றிகள்.
சீட்டியடி
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஆதி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை.
கேப்ட் விளையாட்டு கழகம் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு
வேலுச்சாமி தேவர் முனீந்திரன் வேளா தொழிலதிபர் வேலாங்குளம் இருப்பு சென்னை குடும்பத்தார்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களின் வீர தமிழச்சி இனியா நாச்சியார் அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை நகர் டி புதூர்.
டிஃபண்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. முனி பிரதர்ஸ் நண்பர்கள்,
கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ்.
அவரே முனி மாதிரி தானே இருக்காரு.
கடைசி 3 நிமிடம்.
டேய், அவரே முனி மாதிரி இருக்காரு.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மண்ணின் மைந்தர் இருப்பு சென்னை வி வேலுச்சாமி தேவர் முனித்திரன் வேளா குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களின் வீர தமிழச்சி இனியா நாச்சியார் அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வடம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காளையினை அடக்கி மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ரங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேட்டு வீர விளையாட்டுக் கழக நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
உண்மையிலேயே வர வர பந்தய மாடு மாதிரி ஆகி போச்சு. மாட்டுக்காரங்க பேர் கொடுக்குறது ஒரு பேராவா இருக்கு. அதை படிச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கலாம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் பார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
ஆனா அதுல போகல சிவால 2 பேர் தான் கொடுப்பேன்.
மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் இருப்பு சென்னை we Veluchamy Thevar Munithran Vela தொழிலதிபர் குடும்பத்தார்கள் சார்பாக
காளையார் கோவில் காளையா பேராகிராஃப் மாதிரி மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களின் வீர தமிழச்சி இனியா நாச்சியார் அவரது ஆதிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ரங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேட்டு விளையாட்டுக் கழக நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
கடைசி ஒரே நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் 1 நிமிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் இருப்பு சென்னை குடும்பத்தார்கள் we Veluchamy Thevar Munithran Vela தொழிலதிபர் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களின் வீர தமிழச்சி இனியா நாச்சியார் ஆதிகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இப்ப அப்பா மீசக்காருக்கு சிரிப்பு சிச்சுக்க.